வணக்கம், சுகுமார் சீனிவாசன் பேசுகின்றேன். வெற்றிடம்தான் முக்கியம். The space, empty space is the one where anything and everything is there. <laughs> That is what we can say. The most valuable, the most valuable, மிகவும் உயர்ந்தது வெற்றிடத்தில் தான் இருக்கின்றது என்று சொல்லலாம். ஒரு மண்பாண்டத்தை எடுத்துக்கொண்டால் அந்த மண்பாண்டத்திலே முக்கியமான இடம் எது என்றால் உள்ளே இருக்கக்கூடிய வெற்றிடம்தான். வெளியிலே ஓடு இருக்கும், உள்ளே வந்து வெற்றிடம் இருக்கும். ஆனால் அந்த வெற்றிடத்தில் தான் நாம் எதையுமே வந்து வைக்க முடியும், சேர்த்து வைக்க முடியும். அப்பொழுது ஒரு மண்பாண்டத்திலே மிக முக்கியமானது எது என்றால் உள்ளே இருக்கக்கூடிய வெற்றிடம்தான். நாம் ஒரு வீட்டிலே வசிக்கின்றோம் என்றால் நாம் வசிக்கும் இடம் எது? நமது வீடு என்று சொல்லலாம். யாராவது கேட்டால் நீங்கள் எங்கே இருக்கின்றீர்கள், இந்த விலாசத்தை சொல்வோம், இந்த இடத்தில் இருக்கின்றீர்கள் என்று. அங்கே ஒரு வீடு இருக்கும், அந்த வீட்டிலே நீங்கள் வசிக்கின்றீர்கள். இப்படித்தானே சொல்லுகின்றோம், வீட்டில் வசிக்கின்றோம். சரி, வீட்டிலே எங்கே வசிக்கின்றோம்? இது என்ன கேள்வி? வீட்டிலே வசிக்கின்றோம், வீட்டுக்குள்ளே வசிக்கின்றோம். எஸ், வீட்டுக்குள்ளே வசிக்கின்றோம். உள்ளே என்ன இருக்கின்றது? வீட்டுக்குள்ளே வெற்றிடம்தான் இருக்கின்றது. வெற்றிடத்தில் தான் நாம் வாழ்கின்றோம். உங்களுடைய வீடு பெரிய ஒரு உய விலை உயர்ந்த வீடாக இருக்கலாம். சுவர்களிலெல்லாம் வைரக்கற்கள் பதித்திருக்கலாம், தங்கத்தால் இழைத்திருக்கலாம், கூரையே தங்கத்தால் வேய்ந்து இருக்கலாம், எல்லாமே இருக்கலாம், மிகப்பெரியதாக இருக்கலாம். ஆனால் நாம் எங்கே வாழ்கின்றோம் என்றால் அந்த வீட்டிலே உள்ளே இருக்கக்கூடிய வெற்றிடத்தில் தான் வாழ்கின்றோம். அதே வெற்றிடத்திலே தான் ஒரு குடிசையிலே வாழும் மனிதனும் இருக்கின்றான். மண் மண்ணால் கட்டப்பட்ட சுவர், மேலே ஓலை. அந்த வீட்டுக்குள்ளேயே மனிதன் இருக்கின்றான். அவன் எங்கே இருக்கின்றான் என்றால் அவனும் அந்த வெற்றிடத்தில் தான் இருக்கின்றான். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால் நாம் எங்கே வாழ்கின்றோம் என்றால் நாம் வெளியிலே வாழ்கின்றோம். வெளி வெற்றிடம், எம்டி ஸ்பேஸ். அந்த எம்டி ஸ்பேஸ் அந்த எம்டி ஸ்பேஸில் தான் நாங்கள் வாழ்கின்றோம். இதுதான் உண்மை. எனவே தான் வெற்றிடம் மிகவும் முக்கியத்துவம் பெறுகின்றது. நாம் வாழ்வது வீட்டுக்குள்ளே, பங்களாவுக்குள்ளே, குடிசைகளிலே அங்கெல்லாம் கிடையாது. நாம் மனிதன் வாழ்வது வெற்றிடத்தில் தான். மனிதனுடைய உடல் <clears throat> வெளியில் தான் இருக்கின்றது. பாதம் மட்டும்தான் தரையை தொட்டு கொண்டிருக்கின்றது. ஆனால் உடல் space, it lives, it is in the body is in space. So the space அந்த empty space that is more important for every life. இதைத்தான் நாம் சொல்ல வேண்டும் என்று விரும்பினோம். எனவே சொல்லப்போனால் நமது உடம்பிலே ninety nine point nine percent வெற்றிடம்தான் விஞ்ஞானமே சொல்லுகின்றது.